இன்றைய காலை பிரார்த்தனை. புனித சூசையப்பரின் ஆசிர்வாதத்துடன் வாழ்வை செழிப்பாக்க. பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எல்லாம் வல்ல எங்கள் அன்பு தந்தை, உம் மகன் இயேசுவின் பராமரிப்பில் புனித சூசையப்பரை தேர்ந்தெடுத்தீர். அவரை போன்று நாங்களும் நல்வழியில் வளர எங்களுக்கு பாதுகாப்பும் நல்வழிகாட்டும் காவலர்களை அருள்வீராக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உமது திருவருளால் காத்து வழிநடத்துவீர். புனித சூசையப்பரை உம் வாழ்க்கையின் துணையாகவும் இல்லத்தின் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு அவரின் கீழ்ப்படிந்தே பணியாற்றிய புனித கன்னிமரியே, எங்களுக்காக அவரது மேன்மையான பாதுகாப்பை பிரார்த்திக்கவும். இயேசுவின் அன்பில் எங்கள் வாழ்க்கையை எளிமையாகவும் இறைவனின் திருவுளத்திற்கேற்ப சீரானதாகவும் நடத்த அருள்புரிவீர். புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பத்தையும் எங்களை தொடர்ந்து உமது திருவருளால் காத்துக்கொண்டு செழிக்கவும் உதவுவீர். நிதி அவசரத்தில் உள்ளவர்களுக்கு உம் கருணையால் நிலையான வருமானத்தை பெற வழி வகுக்கவும் அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் திறக்கவும் உதவுவீர். உம் அருளால் அவர்கள் தங்கள் குடும்பத்துக்கு உணவு மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்யச் செய்யவும் பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதற்கான புதிய வாய்ப்புகளை தருவீர். ஆசீர்வதிக்கப்பட்ட சூசையப்பரே, எங்களையும் உங்கள் பிள்ளைகள் போல் வழிநடத்துங்கள். வாழ்க்கையில் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க உதவி செய்யுங்கள். எங்களுக்கு இறைவனின் அருளும் கருணையும் மற்றும் தைரியமும் கிடைக்க அருள் புரியுங்கள். ஒவ்வொரு தீமையிலிருந்தும் எங்களை பாதுகாக்கவும். குழந்தை இயேசுவை ஆபத்திலிருந்து காப்பாற்றிய போன்று எங்களையும் எல்லா ஆபத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவீராக. எங்கள் இறுதி நேரத்தில் நல்மரணத்தை அடையும் வகையில் எங்களுக்காக என்றென்றும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஒரு தாழ்மையான தச்சனின் வாழ்க்கை ஆரம்பம். தாவீது அரசரின் குலத்தில் பிறந்த யோசேப்பு நாசரேத்தில் தச்சு தொழிலைச் செய்து வாழ்க்கை நடத்தினார். நேர்மையிலும் விசுவாசத்திலும் நிறைந்த இவரின் வாழ்க்கை இயல்பாகவும் அமைதியாகவும் போய்க் கொண்டிருந்தது. மரியாவுடன் அவருக்கு திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டபோது அவர் ஒரு நியாயமான மனிதர் என்பதை ஒவ்வொருவரும் பார்த்தார்கள். ஆனால் திடீரென்று மரியாவுக்கு தேவதூதர் வந்து இறைமகனை கருத்தாங்கும் மகத்தான அருளை அறிவித்தார். இதை கேள்விப்பட்ட யோசேப்பு குழப்பத்துடன் இருந்தார்.
அவர் மரியாவை ஏதாவது இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் மெல்ல விலக நினைத்தார். ஆனால் ஒரு இரவில் அவருக்கு ஒரு கனவில் தேவதூதர் தோன்றி, யோசேப்பே, பயப்படாதே, மரியாவை உன் மனைவியாக ஏற்றுக்கொள்ளும். அவர் கருவுற்றது தூய ஆவியின் வல்லமையால். உன் மகனுக்கு இயேசு என்று பெயர் வைக்க வேண்டும். அவர் தம்முடைய மக்களை பாவங்களில் இருந்து இரட்சிப்பார் என்றார். இந்த கனவுக்குப் பிறகு யோசேப்பு இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் மரியாவையும் அவருடைய மடியில் வளர்ந்த இரட்சகரையும் ஏற்றுக்கொண்டார். புனித சூசையப்பர் எப்போதும் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பண்புடன் வாழ்ந்தார். அவர் தனது வாழ்க்கையில் கடவுளின் விருப்பங்களை ஏற்று பொறுமையுடன் வாழ்ந்து எதையும் மன அமைதியுடன் எதிர்கொண்டார். ஒவ்வொரு தருணத்திலும் தன்னை முழுமையாக கடவுளிடம் ஒப்படைத்தார். நாம் அனைவரும் புனித சூசையப்பரைப் போல் கடவுளின் வார்த்தையை பின்பற்றி எளிமையுடனும் நம்பிக்கையுடனும் வாழ வேண்டும். சில சமயங்களில் நம்மைச் சுற்றியுள்ள சிறிய பிரச்சனைகள் கூட பெரிதாக தோன்றலாம். அந்த நேரங்களில் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை மனதில் தாங்கி தைரியமாக செயல்பட வேண்டும். புனித சூசையப்பர் துன்பமான சூழ்நிலைகளில் கூட கடவுளின் சத்தியத்தை பற்றி உறுதியுடன் இருந்தார். அவரைப் போல நாமும் ஒவ்வொரு நாளையும் கடவுளின் கரங்களில் ஒப்படைத்து நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். புனித சூசையப்பரே, எங்களையும் உங்களைப் போல் கடவுளின் வார்த்தையை பின்பற்றும் அருள் தந்தருளும். வேலை தேடுபவர்களுக்காக அவர்களின் முயற்சிகளை ஆசீர்வதித்து ஏற்றமான வேலை வாய்ப்புகளை பெற உதவிட வேண்டிக் கொள்ளும். வாழ்க்கையில் பொறுமை இழந்தவர்களுக்காக அவர்களுக்கு தைரியத்தையும் பொறுமையையும் மீட்டு தருமாறு வேண்டிக் கொள்ளும். சவால்களை எதிர்கொள்ளும் மனதை இழந்தவர்களுக்காக தங்களின் ஆன்மீக வலிமையை உறுதிப்படுத்த வழிகாட்டுமாறு உம்மை வேண்டுகிறோம். தோல்விகளால் துவண்டு போனவர்களுக்காக அவர்களை கைப்பிடித்து எழுப்பி புதிய நம்பிக்கையுடன் முன்னேற வழி காட்ட வேண்டுகிறோம். வாழ்க்கையில் நம்பிக்கையில்லாமல் வாழ்பவர்களுக்காக அவர்களின் இதயங்களில் கருணையை ஊற்றி கடவுளின் அருளை உணர செய்ய வேண்டுகிறோம். குடும்பத்தில் பற்றுதல் இல்லாமல் வாழ்பவர்களுக்காக அவர்கள் உறவுகளை மீண்டும் இணைக்க அன்பும் கருணையும் ஊட்ட வேண்டும். குடும்பங்களில் ஒற்றுமை இல்லாதவர்களுக்காக திருக்குடும்பத்தின் மாதிரியாக அவர்களின் குடும்பத்திலும் அமைதியையும் ஒற்றுமையையும் அமைத்திட வேண்டுகிறோம்.
பிரிந்த உறவுகளுக்காக மீண்டும் சேர்ந்து ஒன்றுபட்டு வாழும் அருளை தர வேண்டுகிறோம். தூய சூசையப்பரே, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் எங்களுக்கு வழிகாட்டும் அருளை அளிக்க வேண்டிக் கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்கள் குடும்பங்களில் அமைதி நிலவச் செய்ய வேண்டிக் கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் மகிமையே, நமது வாழ்வில் நற்செயல்களுக்கு உதவ வேண்டிக் கொள்ளும். தேவதாயாரின் அன்பினராயினீர், எங்கள் உறவுகளை அன்புடனும் புரிதலுடனும் நடத்த வழி காட்ட வேண்டிக் கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, நமது வாழ்வை தூய்மையுடனும் நேர்மையுடனும் நடத்த ஆசீர்வதிக்க வேண்டிக் கொள்ளும். தேவகுமாரனை வளர்த்த தகப்பனே, எங்கள் பிள்ளைகளுக்கும் நல்வழி காட்டவும் நல்லவர்களாக வளர்வதற்கு துணை நிற்கவும் வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களை நம் செயல்களிலும் உறுதியுடன் நிலைத்திருக்க வழிநடத்த வேண்டிக் கொள்ளும். கடன் பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்களுக்காக அவர்களுக்கு வழிகாட்டி கடனை தீர்க்க வேண்டிக் கொள்ளும். கடன் தொல்லையினால் நம்பிக்கை இழந்தவர்களுக்காக அவர்களின் இதயங்களில் ஆற்றலும் சகிப்புத்தன்மையும் பொருந்தி கடன் தொல்லையை தவிர்க்கும் வழி கண்டுபிடிக்க உதவிட வேண்டிக் கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்கள் வாழ்க்கையில் நியாயத்தையும் நேர்மையையும் நிலைநாட்ட வேண்டிக் கொள்ளும். தூய சூசையப்பரே, இவ்வளவு பிரார்த்தனைகளையும் உம்முடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம். எங்கள் வாழ்வில் கடவுளின் வரங்களையும் அமைதியையும் பெற எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவி சாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் முழுமையான அருளாக தொடர்வதாக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.